வணக்கம். உலக அரங்கில் தமிழர்கள் விளையாட்டுத் துறையில் தடம் பதித்து வர்றாங்க. அதுவும் திராவிட மாடல் ஆட்சியில பல்வேறு சாதனைகளை புரிந்து வர்றாங்க. அப்படி தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு விளையாட்டுத் துறையில ஆர்வத்தை ஏற்படுத்தி ஊக்கமளித்து அவர்களை சாதனையாளர்களாக உருவாக்க மாண்புமிகு அமைச்சர் திரு Udhayanidhi Stalin அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம். இந்த திட்டத்தின் மூலமா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குக்கிராமத்திலும் உள்ள இளைஞர்களின் கைகளிலும் அந்த உபகரணங்கள் இருக்கு. அந்த வகையில திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை ஒன்றியம் ஜனகராஜபுரம் ஊராட்சிக்குட்பட்ட இளைஞர்கள் இந்த கலைஞர் விளையாட்டு உபகரணங்களை எப்படி பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத இந்த தொகுப்புல பார்க்கலாம். இது களத்தில் உதயநிதி.
வணக்கம், என்னோடய பேர் தமிழ். நான் வந்து திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை ஒன்றியம் ஜனராஜ் பஞ்சாயத்துலேருந்து பேசுகிறேன். இப்போ என்ன விஷயம்னா, நாங்கள் ஒரு ரொம்ப குக்கிராமத்துலேருந்து நாங்கள் இருக்கோம். இங்கே வந்து எங்களுக்கு நல்லா தெரிஞ்சது கிரிக்கெட்டு, கபடி, வாலிபால், இது மூணு மட்டும்தான் தெரியும். ஆனால் இப்போ எதுக்காக நான் பேச வந்தேன்னா, நம்ம கலைஞரோட திட்டத்திலிருந்து விளையாட்டு உபகரணம்லாம் நிறைய வந்திருக்கு. எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பேட்டு வாங்கினாலும் அவ்வளோ கஷ்டம். ஏன்னா ரொம்ப நாங்களாம் இங்கே ரொம்ப இன்டீரியரான ஏரியா. நாங்கள் வாங்கினா அவ்வளோ காசு பணம் தேவைப்படும். நாங்கள் இப்போ யதார்த்தமாக சொல்லப்போனால் ஐபிஎல் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேடு, ஹெல்மெட்டு, க்ளவுஸு, அது இதுன்னு பார்த்து ஹீரோ மாதிரி இருப்பாங்க. அதெல்லாம் நம்மளால் வாங்க முடியுமான்னு பார்த்தா கண்டிப்பாக எங்கள் ஊர்லலாம் வாய்ப்பே இல்லை. இப்போ அதெல்லாம் நாங்கள் வாங்க முடியாது. ஆனால் நம்ம அமைச்சர் Udhayanidhi Stalin ஐயா அவர்களால் மூலம் வந்து பெறப்பட்ட பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. இப்போது அதை நாங்கள் போட்டு நாங்கள் விளையாட சொல்ல நாங்களும் ஒரு ஐபிஎல்ல விளையாடுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. இப்போ இதனால் வந்து எவ்வளோ பசங்க வந்து விளையாட்டுக்கு ஸ்போர்ட்ஸ்னால நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இப்போ கிரவுண்டுக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவே பார்க்க சொல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முன்னெல்லாம் வந்து இருக்கிற பொருளை வச்சு விளையாடுறதுக்கு ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் அந்த இருக்கிற பொருளை வச்சு இன்னும் ஏகப்பட்ட பசங்க எல்லாமே வரலாம், வருவானுங்க. இப்போ வந்துட்டே தான் இருக்கானுங்க, விளையாடிட்டு தான் இருக்கானுங்க. அதே பார்க்க சொல்ல எங்களுக்கே சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி திட்டங்கள் வந்துகிட்டே இருந்தாக்கா பசங்க இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே தவறான வழியில் போகாமல் நல்லா விளையாட்டுக்குன்னு வர சொல்ல ஒரு டிசிப்ளைனாக வளருவானுங்க. அதுவே எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி காலகட்டத்தில் ஸ்போர்ட்ஸுன்றது அவ்வளோ முக்கியமாக இருக்கிற தருணத்தில் இந்த மாதிரி பொருட்களை கொடுத்து எங்களை ஊக்குவிக்கிறது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. அதனால் நாங்கள் ரொம்ப ரொம்ப பயனடைகிறோம். அதுவும் எங்களை போல் குக்கிராமத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு இந்த மாதிரி கொடுக்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட கிட்டில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நினச்சது வந்து கிரிக்கெட்டு, வாலிபால் அந்த மாதிரி தான் இருக்குன்னு பார்த்தோம். ஆனால் அதில் ஃபுட்பால் இருக்குது, த்ரோபால் இருக்குது, ஷட்டில் இருக்குது, ஹேண்ட்பால் இருக்குது, கேரம் இருக்குது, செஸ் இருக்குது, ரிங் பால் இருக்குது, ஏகப்பட்டு இருக்குது. இப்போது அதனால் வந்து கிரிக்கெட் ஆடுறோம் கிரிக்கெட் ஆடுறான், வாலிபால் ஆடுறோம் வாலிபால் ஆடுறான், செஸ் ஆடுறோம் செஸ் ஆடுறான், கேரம் ஆடுறோம் கேரம் ஆடுறான். அவன் அவனுக்கு என்னென்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவன் அவன் அந்தந்த கேமில் போய் விளையாடுறான். அதை பார்க்க சொல்லவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
வணக்கம், என் பேர் ஆர்பி. நான் திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் ஜனகராஜ் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். நான் 10th standard படிக்கிறேன். ஸ்கூல் முடிச்சுட்டு மிச்ச டைமில் நான் வீட்டில் சும்மா தான் இருப்பேன். சரி, போர் அடிக்குன்னு கிரிக்கெட் கிரவுண்டுக்கு போனால் அண்ணனுங்க தான் விளையாட்டு இருப்பானுங்க. என்னை யாரும் கிரவுண்டில் சேர்க்கவும் மாட்டானுங்க விளையாடுறதுக்கு. அதனால நான் ரொம்ப ஏங்கி போய் ஒரு நேரம் ஏமாந்து கூட போயிருக்கேன். இப்போ நம்ம கவர்மெண்ட் ஸ்போர்ட்ஸ் கிட்னால எனக்கு ரொம்ப நிறைய பொருள் இருக்குது. கிரிக்கெட், வாலிபால் ஃபுல்லாக கிட்டெல்லாம் அதில் இருக்குது. அதனால் நானும் எங்கள் சின்ன பசங்க எல்லோரும் சேர்ந்து எங்கள் ஊர்லேயே ஒரு சின்ன கிரவுண்ட் ஆரம்பிச்சுட்டு நாங்கள் விளையாடிக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம், என் பேர் சூர்யா. என்னை பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த ஊரில் வந்து கேமெல்லாம் விளையாட மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் தனியாக தான் சுற்றிட்டு இருப்பேன். அன்றைக்கி ஒரு நாள் கிரவுண்டுக்கு வரலான்னு பார்த்தா பசங்கள்லாம் அங்கங்கே மூலை மூலைக்கும் தனித்தனியாக உட்காந்துறானுங்க. என்னடா உட்காந்துறான்னு போய் பார்த்தா நிறைய நிறைய விளையாட்டு பொருளெல்லாம் வச்சுக்கிறானுங்க. போய் பார்த்து இப்போ நம்மளுக்கும் இன்ட்ரெஸ்ட், டெய்லியும் கிரவுண்டுக்கு வந்து இந்த மாதிரி பசங்க கூடலாம் சேர்ந்துன்னு இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் நானும் விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்பவுமே தனியாக தான் சுற்றிட்டு இருப்பேன். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பசங்களோடு இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் நல்லா சந்தோஷமாக இருக்கேன். என் கூட இருக்கிற பசங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த பொருளை கொடுத்த டீமுக்கு ஸ்டாலின் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் வந்து அஜய். நான் திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் ஜனகராஜப்பு கிராமத்துலேருந்து பேசுகிறேன். எனக்கு பொதுவாக சின்ன வயசுலேருந்தே கிரிக்கெட்டு, வாலிபால் விளையாடணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் எங்களுக்கு போதுமான பேட்டு இது வசதி இல்லை. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், தேங்காய் மட்டையில் இந்த கிடைக்கிற பொருளை வச்சு தான் நாங்கள் விளையாடுவோம். வாலிபாலுக்கு போனோன்னா கூட அந்த 12 பேர் தான். நாங்கள் பின்னாடி உக்காந்து கை தட்டுறதுக்கும் எங்களை சும்மா பார்க்குறதுக்கு மட்டும்தான் எங்களை வச்சுப்பாங்க. ஆனால் நாங்கள் சுற்றி ஒரு 6 பேர் உக்காந்துருந்தோன்னா எங்களை கடைசி வரைக்கும் உள்ளே சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் தனியாக போய் விளையாடணுன்னா கூட என்கிட்ட பால் இல்லை, பேட் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாங்கள் டிவியில் தான் மேட்ச் பார்ப்போம். அப்போது நியூசிலாந்து பிளேயர் மார்டின் கப்டில் வந்து 207 ரன் அடித்தார். ஆனால் எனக்கு அடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அவர் பார்த்து தான் நான் எனக்கு கிரிக்கெட்டு மேலே ஆர்வமே வந்துச்சு. ஆனால் என்கிட்ட கிரிக்கெட் பேட்டு இல்லை, எதுவும் இல்லை. இவங்க முடிச்சுட்டு போகும்போது அந்த பேட்டை எடுத்து நாங்கள் விளையாடுவோம். பார்த்தீங்கன்னா Udhayanidhi Stalin ஐயா வந்து எங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கிட்டு கொடுத்தாரு. ஆனால் அதில் வந்து பேட்டு மட்டும் இல்லாமல் கேரம் போர்டு, வாலிபாலு, செஸ்ஸு எல்லாமே இருக்குது. ஆனால் எங்களுக்கு தெரியாத விளையாட்டு பொருளும் இருக்குது. ஆனால் நாங்கள் அதை வச்சு நாங்கள் நல்லா பயன்படுத்திப்போம். எங்கள்லேருந்து ஒரு நடராஜன் ஒரு நேஷ்னல் லெவலில் நாங்கள் எங்கள்லேருந்து ஒருத்தர் அனுப்புவோம். அது நம்பிக்கையாக இருக்குது எங்களுக்கு.
இப்போது நான் விளையாடுறது இல்லாமல் மற்ற பசங்களும் விளையாடுறாங்க. எல்லாம் இந்த செல்லில் ஃப்ரீ ஃபயரு பப்ஜின்னே விளையாண்டுருந்தாங்க. யார் உடம்புல ஆரோக்கியம் இல்லாமல் சோம்பேறியாக உக்காந்துருந்தாங்க. ஆனால் இப்போ ஸ்டாலின் ஐயா கொடுத்த வச்சு இப்போது எல்லாருமே ஆர்வத்தோடு வராங்க. அவங்களும் முன்னாடி நின்று விளையாடுறாங்க. எனக்கு அடுத்து வர ஜென்ரேஷனும் நல்லா விளையாடுவாங்க. அவங்களுக்கு நாங்களும் நல்லா பயிற்சி கொடுப்போம். கேரம் போர்டு கற்று தரோம், செஸ்ஸு கற்று தரோம். எல்லாமே நான் கொஞ்சம் பெரிய நான் இருக்கிற வாசி எல்லாமே சின்ன பசங்களை எல்லோரும் கற்று தரோம்.
என் பேர் கலைஞன். சின்ன வயசுலேருந்து விளாட்றதுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் விளாட்றதுக்கு போவேன். சின்ன பெரிய அண்ணாங்கெல்லாம் விளாட்றது விட மாட்டாங்க, தொத்தி விட்ருவாங்க. அப்புறமே நாங்களே ஒரு சின்ன பசங்களாக ஒரு டீம் போட்டோம். பேட்டு, பாலு, வாலிபாலு, டென்னிஸ் காலு இதெல்லாம் கொடுத்தாங்க.
வணக்கம், என் பேர் ஜெஸ்வரன். எங்கள் ஊர் ஜனராஜ்யத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோம். எனக்கு கிரிக்கெட்டு, வாலிபாலு, கபடி எல்லாமே ரொம்ப பிடிக்கும். எதுவுமே விளையாட முடியாது, எந்த பொருளும் இல்லை. இப்போ Udhayanidhi Stalin ஐயா வந்து எங்களுக்கு வந்து கிட்டு கொடுத்துருக்காரு. அந்த கிட்டு வச்சு நாங்கள் வந்து இப்போ எல்லோரும் வந்து பசங்க வந்து சின்னவங்க பெரியவங்க வந்து போட்டி போகிற அளவுக்கு வந்து விளையாடிருக்கோம். இப்போ வந்து Udhayanidhi Stalin ஐயாவுக்கு வந்து நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எனக்கு பிடிச்ச விளையாட்டு வந்து கிரிக்கெட்டு. நான் கிரிக்கெட்டில் பார்த்தாக்கா இதுக்கு முன்னே போனாக்கா பெரிய பசங்கள்லாம் சேர்க்க மாட்டாங்க. இப்போ போனாக்கா போய் ஜாலியாக விளாட்டு, இதுக்கு முன்னே ஃபோன்லலாம் விளாடுவேன். அப்படி இருந்து சோம்பேறித்தனமாகி போச்சு. இப்போ கிரௌண்டில் போய் விளாட்னாக்கா நல்லா ஒரு ஜாலியாக இருந்துக்கு நாங்கள்லாம் பசங்கள்லாம் சேர்ந்து ஒரே கூட்டமாக.
ஹாய், என் பேர் சாரு. நான் வந்து எப்போவுமே வீட்டில் செல்லு கேம் ஆடின்னு இருப்பேன். அதை விளையாடி விளையாடி என்னால் முடியல. அதனால் கண்ணெல்லாம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால் நான் வெளியே வந்து பார்த்தா தான் இதெல்லாம் இருக்குது. MK Stalin ஐயா வந்து கிரிக்கெட் பேட் அதெல்லாம் வாலிபால் அதெல்லாம் கொடுத்துறாங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது டெய்லியும் ஆடுறோம். இன்னும் நிறைய கிராமத்துக்கு போயிட்டு இது மாதிரி ஏழை பசங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், நல்ல உதவியெல்லாம் செய்யணும். நன்றி.
நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் தளபதியின் ஆணைக்கிணங்க நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் இளையவர் Udhayanidhi Stalin அவர்கள் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு விளையாட்டு உபகரணங்களை ஒவ்வொரு ஊராட்சிக்கும் வழங்கினார். எங்களுடைய ஆர்கேபேட்டை ஒன்றியத்திற்கு உட்பட்ட 38 ஊராட்சிகளிலும் அந்த உபகரணங்கள் வழங்கியதன் காரணமாக இளைஞர்கள் இப்பொழுது விளையாட்டு வேறு நோக்கத்தில் இருந்த இளைஞர்கள் எல்லாம் கூட திராவிட மாடல் ஆட்சி காரணமாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக நாங்கள் சின்னவர் உதயநிதி அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் ஆர்கேபேட்டை ஒன்றியம் ஜனகராஜபுரம் ஊராட்சியில் இளையவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுடைய மூலமாக எங்கள் ஊராட்சிக்கு விளையாட்டு உபகரணங்கள் கொடுத்துள்ளார்கள். அது பயனுள்ளதாக இருக்கிறது. எங்கள் ஊராட்சியில் விவசாயம் நம்பி இருப்பவர்கள் இது வேறு நோக்கத்தில் போகாமல் மாணவர்கள் நல்ல நோக்கத்தோடு இதை பயன்படுத்தி கொண்டுள்ளார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கல்வியும் விளையாட்டும் மனித வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கல்வி எந்த அளவிற்கு முக்கியமானதோ அதே போல் விளையாட்டும் தனி மனித ஒழுக்கத்தை ஊக்குவிக்கின்றது. கடந்த கால ஆட்சியிலே தமிழ்நாட்டிலே இந்த விளையாட்டுத்துறையை பொறுத்தவரையிலே சரியான கவனிப்பாரற்று கிடந்தது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் அவர் ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் உடனடியாக விளையாட்டுத்துறையை ஊக்குவிக்க வேண்டும் என்ற முனைப்பினை எடுத்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் Udhayanidhi Stalin அவர்களிடத்தில் இந்த பொறுப்பினை ஒப்படைத்த பின்பு இன்றைக்கு தமிழ்நாட்டு மாணவர்களிடையே விளையாட்டின் மீது மிகப்பெரிய ஒரு ஆர்வம் ஏற்பட்டு இருப்பதை நாம் கண்கூடாக காண முடிகின்றது. அதற்கு மிகப்பெரிய உதாரணம் செஸ் ஒலிம்பியாட் என்பதனை மிகப்பெரிய அளவிலே முன்னெடுத்து உலகம் பூராக எல்லா சாலைகளும் ரோம் நோக்கி செல்கின்றன என்பது போல விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்டவர்களெல்லாம் தமிழ்நாட்டை உற்று நோக்க தொடங்கினார்கள். அதற்கு காரணம் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி அவர்களும் மிக முக்கியமான பங்கெடுத்திருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்த விளையாட்டுத்துறையை கிராமங்களிலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்புடன் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட கிரிக்கெட் உபகரணங்கள், அதே போன்று வாலிபால், இன்னும் பல்வேறு விளையாட்டு சம்பந்தப்பட்ட உபகரணங்களை எல்லாம் உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த ஒரு தொகுப்பினை ஒவ்வொரு கிராமத்திற்கும் கொண்டு சேர்ப்பதற்காக இன்றைக்கு மாநில இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் அண்ணன் உதயநிதி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அந்த பொருட்களை இன்றைக்கு கிராமங்கள் தோறும் வாரி வழங்கியிருக்கின்றார்கள். இன்றைக்கு எங்களை போன்றவர்களெல்லாம் கண்கூடாக பார்க்கின்ற ஒவ்வொரு கிராமத்திலும் அந்த உபகரணங்களை வைத்துக்கொண்டு இளைஞர்கள் இன்றைக்கு துடிப்புடன் இன்றைக்கு விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் அவர்கள் மகிழ்ச்சியுடன் சொல்லக்கூடியது, எங்கள் உதய அண்ணா கொடுத்த இந்த விளையாட்டு உபகரணங்களை வச்சு நாங்கள் முன்னுக்கு வருவோம்னு சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் விளையாட்டுத்துறையை பொறுத்தவரையில் யாருக்கு விஷயம் தெரியுமோ, யாருக்கெல்லாம் வந்து ஒரு லாபி பண்ண முடியுமோ அவர்கள் மட்டுமே அந்த இடங்களை பிடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு அதனை வைத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் மட்டும்தான் அந்த அதில் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஆனால் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களும் இன்றைக்கு செய்திருக்கக்கூடிய பணியின் காரணமாக எல்லா மாணவர்களுக்கும் அந்த தளமானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. எல்லாருக்குள்ளேயும் வந்து ஒரு திறமை இருக்கின்றது. சில பேர் வந்து மருத்துவத்தில் இருக்கும், சில பேர் படிப்பில் இருக்கும், சில பேர் வந்து வேறு வேறு விஷயங்களில் வந்து அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். ஆனால் இந்த விளையாட்டுத்துறையை பொறுத்தவரையில் எங்கே போய் வெளிப்படுத்துறது, எல்லா ஆர்வமும் இருக்கும், ஆசை இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள், அதற்கான உபகரணங்களை பெற முடியாமல், தங்களுடைய திறமையை வெளிப்படுத்த முடியாமல் எவ்வளோ பேர் மங்கி போயிருந்தார்கள் தமிழ்நாட்டில். ஆனால் இன்றைக்கு எடுத்த தமிழ்நாடு அரசாங்கம் எடுத்த முன்னெடுப்பின் காரணமாக தங்களுடைய தனித்திறமைகளை இன்றைக்கு அவர்கள் வெளிக்கொண்டுவதற்கு ஒரு பெரிய ஒரு தளம் இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் மூலமாக ஏராளமான இந்த விளையாட்டுத்துறையிலே ஜாம்பவான்கள் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். முன்னெல்லாம் பார்த்தோன்னு சொன்னால் இந்த இளைஞர்கள் வந்து விளையாடணும்னு சொல்லும்போது உபகரணங்கள் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ பார்த்தோன்னு சொன்னால் எல்லார்கிட்டேயும் போய் இவங்க வந்து ஒரு பேட் வாங்கி கொடுங்க, ஒரு ஸ்டெம்ப்பு வாங்கி கொடுங்க, இல்லை ஒரு வாலிபால் நெட்டு வாங்கி கொடுங்க, வாலிபால் வாங்கி கொடுங்க, இல்லை வந்து ஷட்டில் காக் பேட் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. எல்லார்கிட்டையும் போய் கேட்பாங்க. இது கண்கூடான உண்மை. எங்களை மாதிரி ஆளுங்கிட்டெல்லாம் கூட கேட்பாங்க. ஆனால் கேட்கறதுக்கு முன்னாடியே தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்னுவாங்க. தட்டாமல் திறக்கக்கூடிய ஆட்சி, கேட்காமல் கொடுக்கக்கூடிய ஆட்சின்றதுக்கு உதாரணமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இளைஞர்களையும் தேடி பிடித்து ஒவ்வொரு கிராமத்திலும் போய் கொடுத்தது இந்திய வரலாற்றிலே இதுதான் எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக வந்து இது நடந்திருக்கு. நிறைய இளைஞர்கள், தமிழ்நாட்டு இளைஞர்கள் எங்கெங்கெல்லாம் போய் அவங்க உலக அளவில் மற்ற இடங்களை சாதிச்சிருக்காங்களோ அவங்களையெல்லாம் தேடி பிடித்து அவர்களை பார்த்து மற்றவர்கள் அதே போல் உருவாக வேண்டும் என்கின்ற உத்வேகத்தை பெற வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய திருக்கரங்களால் அவர்களை எல்லாம் ஊக்குவிப்பதுடன் அவர்களுக்கு விருதுகளை அளித்து மரியாதை செலுத்துவதுடன் ஒரு புதிய தலைமுறையை இன்றைக்கு நம்முடைய மாநில இளைஞரணி செயலாளர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய பாதையிலே புதிய தமிழ்நாடு, ஒரு இளைய தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையிலே இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கின்றது, உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவே ஏன் உலகமே இன்றைக்கு தமிழ்நாட்டை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றது. இதற்காக அவர்களுக்கு பல்வேறு இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் எந்த விதமான சிந்தனைகளுக்கும் அவருடைய சிந்தனைகள் இந்த இளம் வயதிலே சிதறாமல் அவருடைய சிந்தனை முழுவதும் அந்த விளையாட்டிலும் படிப்பிலும் செலுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு உயரிய ஒரு பாதையை இன்றைக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். அதற்காக அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தமிழக மக்களின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கிற மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியின் சிதிலமடைந்த கட்டடம் உட்பட ஒட்டுமொத்த பள்ளியுமே தனியார் நிறுவனத்தோட இணைந்து சீரமைத்து தரப்பட்டுள்ளது. ஏழை எளிய மாணவர்கள் படிக்கிற இந்த பள்ளி 1 கோடி ரூபாய் மதிப்பில் சீரமைக்கப்பட்ட பிறகு முற்றிலும் புதியதொரு காட்சியா மிளிர்கிறது.
என் பேர் ஃபெல்ஷியா சுமங்கலா தேவி, சென்னை நடுநிலைப்பள்ளி திருவல்லிக்கேணியினுடைய தலைமை ஆசிரியர். நான் இந்த பள்ளிக்கு வந்து 9 இயர்ஸ் ஆச்சு. என் பள்ளியினுடைய முன்னேற்றத்தை சிலவற்றை நான் இங்கே சொல்ல விருப்பப்படுறேன். ஃபஸ்ட்டு என்னுடைய ஸ்கூலுடைய அட்மாஸ்பியர், அதை வந்து முக்கியமாக மாற்றினது யார் அப்படின்னு சொன்னால் இப்போது உள்ள விளையாட்டுத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்கள் தான். ஒரு முறை இந்த எங்கள் ஸ்கூலுக்கு வந்திருந்தப்போ இதை பார்த்தாரு. எங்கள் பள்ளியில் 300 குழந்தைங்க படிக்கிறாங்க. அப்போ இதை நல்லா ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் பண்ணணுன்றக்காகவே இந்த ஸ்கூலை எடுத்துக்கிட்டார். அவருடைய இதில் எடுத்து இந்த ஸ்கூலை ரொம்ப அழகாக மற்ற தனியார் பள்ளிக்கு நிகராக என் பள்ளிக்கூடத்தை மாற்றிருக்கிறாரு. ஸ்மார்ட் கிளாஸு, ஸ்மார்ட் டிவி, ஒரு டிவி வந்து 2 lakhs அப்படின்னு சொல்லி எங்கள் ஸ்கூலுக்கு 4 டிவி கொடுத்துருக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மார்னிங் டிஃபன் அது வந்து எங்கள் ஸ்கூலில் தான் ஃபஸ்ட்டு அவர் வந்து அதை தொடங்கி வச்சார். அது வந்து எங்கள் பிள்ளைங்க வந்து அவரோட பேசும் பொழுதோ அந்த பிள்ளைங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் அது அப்போல்லாம் அவர் வந்து பள்ளிக்கூடத்தை பார்க்கும் பொழுது இதை எப்படியாவது நல்லா ஹை லெவலில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த பள்ளிக்கூடத்தை மாற்றினார். இப்போ இருக்க பள்ளிக்கூடத்தை நீங்கள் பார்க்கும் பொழுதும் பழசையும் இதையும் பார்க்கும்போது என்னுடைய பள்ளி வந்து எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது, இதுதான் எங்கள் ஸ்கூலா அப்படின்ற அளவுக்கு நாங்கள் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம்.
என் பெயர் அமல மரிய செல்வி. நான் இந்த சென்னை நடுநிலைப் பள்ளியில் 25 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறேன். அதாவது நான் முன்னே அப்பாயின்மெண்ட் ஆனதை விட இப்போ இந்த ஸ்கூல் வந்து மிக மிக பொலிவுடன் காணப்படுகிறது. அதாவது இந்த பள்ளியில் நிறைய மாற்றங்கள் காணப்படுகிறது. உதாரணத்துக்கு நம்ம ஸ்மார்ட் கிளாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே பிள்ளைங்களுக்கு இன்னும் இன்னோவேட்டிவாக என்ன என்ன பண்ணலான்றது, பிள்ளைங்களுக்கு ரைம்ஸோ இல்லை வேர்ட்ஸோ அதை வந்து இன்னும் கற்பதில் இன்னும் எளிமையாக்கக்கூடிய வகையில் இந்த சென்னை பள்ளி அனுபவித்து கொண்டு வருகிறது. அதுவும் இல்லாமல் எல்மோ கிளாஸும் இருக்குது. அதுலேயும் இன்னும் கற்பதற்கு மாணவர்களுக்கு மிக எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இப்போ வந்து இந்த எண்ணும் எழுத்தும் பாடத்திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த பாடத்திட்டம் மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது.
என் பெயர் கீதா. நான் சென்னை நடுநிலைப் பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அரசு பள்ளி மாணவர்களும் தனியார் பள்ளிக்கு இணையாக சாதனைகள் புரிய வேண்டும் என்பதற்காக நமது அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்களால் நமது பள்ளி கட்டிடம் மிக அழகாக மேம்படுத்தப்பட்டு உள்ளது. குறிப்பாக சில வகுப்பறைகளில் ஸ்மார்ட் டிவி என்ற டிவியும் கொடுத்ததற்கு மிகவும் நன்றி.
நான் வேலைக்கு வந்த புதுசில் வந்து இங்கே பழைய கட்டடங்களாக இருந்துச்சு. பசங்க வந்து அந்த அளவுக்கு நிறைய சேரலை. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, இப்போ அந்த அமைச்சரும் மற்ற அதிகாரிகளும் வந்து பார்த்துட்டு இந்த ஸ்கூலை வந்து நல்லா ஆக்கணுன்றதுக்காக வந்து அப்கிரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பசங்க வந்து சேர்றதுக்கும் இன்னும் வந்து எங்களுடைய அட்மிஷன் நிறைய ஆறதுக்கும் நான் இப்போ இந்த வசதிகளை பார்த்து இன்னும் வந்து தனியார் பள்ளி மாதிரி இருக்குன்னு சொல்லி வெளியில் சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அது வந்து எல்லாரும் பயனடைஞ்சாங்கன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். இதை ஏற்படுத்தி கொடுத்த விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
இதனை நாங்கள் மிக நல்ல முறையில் பயன்படுத்துகிறோம். மாணவர்களும் அந்த டிவியை பயன்படுத்தும் போது மிக ஆர்வமாக கல்வியினை கற்றுக்கொள்கிறார்கள். எங்கள் வகுப்பிற்கு, எங்கள் பள்ளிக்கு மேலும் வருகை மிகவும் அதிகமாகும் என்ற நம்பிக்கையுடனும் எங்கள் பள்ளியை சீர்படுத்தி கொடுத்திய நமது அமைச்சர் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பெயர் சாதனா. நான் 1ஆம் வகுப்பில் படிக்கிறேன். இந்த ஸ்கூல்ல நான் எல்கேஜிலேருந்து படிக்கிறேன். முன்ன விட ரொம்ப அழகாயிடுச்சு. இந்த ஸ்கூல்ல வரத்துக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த ஸ்கூல்ல எல்மோ கிளாஸும் இருக்குது, ஸ்மார்ட் கிளாஸும் இருக்குது.
இப்போ எங்கள் ஸ்கூலில் வந்து ஒரு கிளாஸ் ரூமில் வந்து 4 ஃபேனு, அதுக்கேற்ற மாதிரி அப்புறம் வந்து காற்றோட்டமாக இருக்கிறதுக்கு நல்ல ஜன்னல்ஸு, அதுக்கப்புறம் வந்து உட்காந்து எழுதுறதுக்கான அந்த பெஞ்சஸ் எல்லாமே புதுசாக கொடுத்துருக்காங்க. அது வந்து குழந்தைங்க வந்து வர்றதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதனால வந்து நிறைய ஆப்சன்டீஸ் குறையுது.
என் பேர் மித்ரா. நான் 7th standard படிக்கிறேன். CMSTH road. இந்த ஸ்கூல் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்கு. சாக்பீஸ் போர்டில் எழுதி போட்டிருந்தாங்க, இப்போ ஸ்மார்ட் போர்டு வந்துருச்சு. அதில் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. முன்னாடி படிக்கும் போது ரொம்ப வேர்த்து கொட்டும், அதுக்காக ஃபேனு லைட்லாம் மாற்றிருக்காங்க. இப்போ வந்து பில்டிங்ஸுக்கு பெயிண்ட்லாம் அடித்து சிமெண்ட்லாம் பூசி இப்போ பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருக்குது. ஸ்கூலுக்கு வர்றதுக்கு பிடிச்சிருக்கு. அப்படியே ப்ரைவேட் ஸ்கூல் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. இதெல்லாம் பண்ணி கொடுத்த அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு நன்றி.
ஸோ கல்வி என்பது ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியமானது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காலை உணவு திட்டம்னு ஒரு ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த காலை உணவு திட்டமும் மிக அருமையான திட்டம். அதாவது இப்போ எங்கள் பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் காலை உணவு இல்லாமல் தான் நிறைய பிள்ளைங்க வராங்க. ஸோ அந்த பிள்ளைங்களுக்கு அந்த காலை உணவு என்பதை கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்த, அதாவது வயிறு நிறைஞ்சா பிள்ளைங்களுக்கு ஒரு தானாக ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு அமைதி இருக்கும், அதை கான்சன்ட்ரேஷன் பவர் வளரும். ஸோ அந்த காலை உணவு திட்டம் இவ்வளோத்தையும் பண்ணுது. ஸோ அந்த பிள்ளைங்களுக்கு அந்த காலை உணவு திட்டம் கொடுக்கறதுனால பிள்ளைகளும் விரைவாக பள்ளிகளுக்கு வர ஒரு ஏதுவாக இருக்கிறது.
என் பேர் ரோஷன். நான் சென்னை நடுநிலைப்பள்ளி திருவல்லிக்கேணியில் 5ஆம் வகுப்பு பி பிரிவு படிக்கிறேன். முன்னாடி இருந்த ஸ்கூலுக்கும் இப்போ இருக்க ஸ்கூலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. முன்னாடிலாம் எப்போ பில்டிங் உடஞ்சிருமோ இல்லை கிராக்கெல்லாம் விட்டு இருக்கும். இப்போது சிமெண்ட்டெல்லாம் பூசி பெயிண்டெல்லாம் அடித்து நல்லா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
அதாவது முன்ன இருந்ததை விட இந்த பள்ளி நிறைய தேவைகள் இருந்தது. எக்ஸாம்பிள் அந்த பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிளாஸ்க்கும் டிவி கொடுத்துருக்காரு இல்லைங்களா? அந்த டிவி வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. இப்போ நம்ம வரோம் சில சமயத்தில் பிள்ளைங்க வந்து கொஞ்சம் சோர்வாக இருக்கும் போது அந்த டிவி ஆன் பண்ணிட்டோன்னா அந்த பிள்ளைங்க முகத்தில் இருக்கிற சந்தோஷம் இருக்குது பாருங்க, அது எவ்வளோ காசு கொடுத்தாலும் அது கிடைக்காது.
மீண்டும் ஒரு தொகுப்பில் சந்திக்கலாம். இது களத்தில் உதயநிதி.